கோவையில் பறவைகளின் எண்ணிக்கை மற்றும் அதன் வகைகள் குறிப்பிடத்தக்க அளவில் குறைந்துள்ளது. இது பற்றிய விவரங்களை தருகிறார் செய்தியாளர் நவமணிகண்டன். மணிகண்டன், வணக்கம். கடந்த ஆண்டை விட எந்த அளவுக்கு பறவைகளோட எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு? குறிப்பா எந்த வகையான பறவைகளோட எண்ணிக்கை ரொம்ப குறைஞ்சிருக்கு? மணிகண்டன், விவரங்களை பதிவு பண்ணலாம்.
Kovai மாவட்டத்தில் ஆசிய நீர் கணக்கெடுப்பு இன்டர்நேஷனல் என்ற அமைப்பு மூலம் கடந்த 12 ஆண்டுகளாக தொடர்ச்சியாக நடத்தப்பட்டு வருகிறது. இந்த கணக்கெடுப்பில் இந்த ஆண்டு பறவைகளின் எண்ணிக்கை மற்றும் அதனுடைய அளவு குறைந்திருப்பதாக இந்த ஆய்வு முடிவுகள் வெளிவந்திருக்கிறது. 149 வகையான பறவைகள் மட்டுமே கண்டறியப்பட்டுள்ளன. கடந்த ஆண்டை ஒப்பிடும் பொழுது இந்த ஆண்டு மிக குறைவான எண்ணிக்கையில் இந்த பறவைகள் இந்த இப்பகுதியில் வந்திருப்பதாக இந்த ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. கடந்த 2024ஆம் ஆண்டு 16,069 பறவைகள் இருந்த நிலையில் இந்த ஆண்டு 9,119 ஆக இது குறைந்துள்ளது என இந்த ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இதற்கு முக்கிய காரணம் இங்குள்ள குளங்களில் கழிவுநீர் கலப்பதாலும் குளங்களில்
என்னங்க, இனி வீட்டு வேலையில கொஞ்சம் அதிக ஒத்தாசையா இருக்கணும்.
ஏன் வேலை கிடைச்சதா?
வேலையா? நான் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
உள்ள தாவரங்கள் மற்றும் மரங்கள் அகற்றப்பட்டதாகவும் இந்த தென்கிழக்கு பருவமழை பொதுவாக இருந்த போதிலும் பறவைகளோட எண்ணிக்கை மிகவும் குறைந்துள்ளது என இந்த ஆய்வு முடிவில் வெளிவந்திருக்கிறது. இது குறித்து தன்னார்வ அமைப்புகள் கூறும்பொழுது பல்லுயிர் சுழற்சி உருவாக குளத்தில் அதிக வகையான பறவைகள் காணப்பட்டன. குளத்தில் அதிக எண்ணிக்கையில் பறவைகள் காணப்பட்டன. இங்கே பெரியுள்ளான், நீலவால், பஞ்சுருட்டான் ஆகிய பறவைகளும் அதிக எண்ணிக்கையில் காணப்பட்டன. மடையான், உண்ணி, கொக்கு மற்றும் காக்கை, உள்ளூர் பறவைகள் உள்ளிட்டவை இந்த ஆய்வில் கண்டறியப்பட்டன என அந்த ஆய்வு முடிவில் அந்த ஆய்வில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல் நீலத்தலை தகைவிலான், நாகவினாய், வயல் குருவி, கதிர்குருவி மற்றும் சின்ன தோல் குருவி ஆகியவை இந்த ஆய்வுகளில் கண்டறியப்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த பருவமழை மற்றும் கழிவுநீர் கலப்பினாலும் இந்த குளங்களில் ஏற்பட்ட மாசு காரணத்தினால் இந்த பறவைகளோட எண்ணிக்கை குறைந்துள்ளதாக இந்த ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. இதை களையும் பட்சத்தில் வெளிநாட்டு பறவைகள் உள்நாடுகளில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக இந்த ஆய்வறிக்கையில் வெளியிடப்பட்டுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி நவமணிகண்டன்.